ஹலோ வணக்கம், welcome to the Mani's kitchen. இன்றைக்கி நம்ம பூண்டு தக்காளி கடைசல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான என்னென்ன பொருள்னு பார்த்துடலாமா? சின்ன வெங்காயம் ஒரு 20, பூண்டு 15 பல், தக்காளி ஒரு 10, மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் கடலை எண்ணெய். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிய விட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு வெங்காயம் கடுகு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு லேசாக வணங்கினதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வர கொஞ்சம் லேட் ஆகும். பூண்டு நல்லா கொஞ்சம் நேரம் வணங்கட்டும், ஒரு 2 நிமிஷம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடைய முடியும். நல்லா தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வணங்கிருச்சு. அப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பருப்பு மத்தில் கடைஞ்சி விடணும் தக்காளியை. 5 நிமிஷம்தான் குழம்பு ரெடி. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.